Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன படம் பார்க்க போகிறோம்னா, படத்தை மட்டும் இல்லை, ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்றையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஒரு 2 சீரீஸ் படம் வந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியானா ஜோன்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மிஷன் இம்பாசிபிள். இது ரெண்டும் வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீல்பர்க் வந்து 007 அந்த ஃப்ரான்ச்சைஸியை அப்ரோச் பண்ணியிருக்கிறார். அதாவது ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் சீரியஸாக எடுக்கிறாங்கல்ல, அந்த கம்பெனியை அப்ரோச் பண்ணி நானும் ஒரு பெரிய டேரக்டர் தாங்க, எனக்கும் சொல்லுங்கள், நம்ம ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் பண்ண நான் டேரக்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. கேட்டதுக்கு அவங்க எல்லாம் உங்களுக்கு வராதுங்க, நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்களாம். கடுப்பாகி ஜேம்ஸ் பாண்டு தானே முடியாதுன்னா, நான் ஜேம்ஸ் பாண்டுக்கு மேலே அதே மாதிரி ஒரு கான்செப்டில் நான் ஒரு கதை எடுக்கிறேன்டான்னு அவர் எடுக்க ஆரம்பித்த படம் தான் இந்தியானா ஜோன்ஸ். சரியா? அதை போலவே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து டாம் குரூஸ். டாம் குரூஸ் வந்து போய் கேட்டாராம், நான் ஜேம்ஸ் பாண்டா நடிக்கிறேன் அப்படின்னு. இல்லை, நீங்கள் ஒரு ரொம்ப குள்ளமாக இருக்கீங்க, செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க போல இருக்கு. அப்படியா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கிறேன்டான்னு மிஷன் இம்பாசிபிள்னு இதுவரை 5 பார்ட்டா என்னவோ எடுத்திருக்காரு. அதுலேயும் கடைசி படம் டெத் ரீகால் வந்து, டெத் ரீகால்னு தான் நினைக்கிறேன், பேர் சரியா ஞாபகம் இல்லை, டெத் ரெக்கனிங். டெத் ரெக்கனிங் அதுவே 2 பார்ட்டாம். பார்ட் 1 முடிஞ்சிருச்சு, பார்ட் 2 வேற இப்போ வந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. ஒருவேளை ரொம்ப லென்த்தாக எடுத்துட்டாரா என்னன்னு தெரியல, நம்ம கமல் மணிரத்னம் மாதிரி அவரும் எடுத்துட்டு அதை 2 பார்ட்டாக பிரித்து போட போறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் 2 பேருக்கு சான்ஸ் கிடைக்கல அப்படின்றதுனால நமக்கு 2 ஃப்ரான்ச்சைசி பார்க்கக்கூடிய சான்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற முதல் படம் இந்தியானா ஜோன்ஸ். இந்தியானா ஜோன்ஸ் இந்த ஆர்க், நோவாஸ் ஆர்க்குன்னு சொல்லுவாங்களே, அந்த ஆர்க்கை பற்றி தான் வச்சு அந்த படம். இதில் வந்து நம்ம பிக் பேங் தியரியில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது கேட்டிங்கன்னா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். என்னென்னா, ஷெல்டன் இந்த குரூப்பெல்லாம் வந்து இந்த இந்தியானா ஜோன்ஸை வந்து ரொம்ப இதாக சிலாகிச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து இவனோட ஷெல்டனோட லவ்வர் இருப்பார்ல, அவன் என்ன சொல்லுவா, எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஆக்சுவலாக அந்த படத்தில் இந்தியானா ஜோன்ஸே தேவையில்லையா அப்படிம்பா. அது என்ன கதைன்றதை அப்புறம் பார்ப்போம். இந்தியானா ஜோன்ஸை பொறுத்தவரை கதை பேஸ் எப்படி இருக்கும்னா, இவர் ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருப்பார். சரிங்களா? ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், அதாவது ஜேம்ஸ் பாண்ட் வந்து ஒரு MI6 ஏஜென்ட்டாக இருப்பார். அவர் வந்து தேசங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை தடுப்பதற்கு ஆக்ஷனில் ஈடுபடுவார். இந்தியானா ஜோன்ஸ் எப்படின்னா ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருப்பார். ஆனால் என்ன செய்வார் அப்படின்னா, இந்த வரலாற்று பொக்கிஷங்களை யாராவது கடத்திட்டு போய் திருடிட்டு போய் அதை தவறாக பயன்படுத்த முயற்சி செய்வதை தடுப்பதற்கான வேலைகளை செய்வார் அப்படிங்கிற மாதிரி இவரோட கதை போகும். ஸோ இந்த முதல் படத்தில் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைலாக் என்ன டைலாக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்த உடனே போர்டில் எழுதுவார், ஃபேக்ட் அப்படின்னு எழுதுவார். ஃபேக்ட்னு எழுதிட்டு என்ன ஃபேக்ட்னா என்ன அப்படிம்பார். ஃபேக்ட்னா உண்மையான அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சொல்லுவார். ட்ரூத் வேற ஃபேக்ட் வேற அப்படிம்பார். என்ன சார் ட்ரூத் வேற ஃபேக்ட் வேறயா அப்படின்னு கேட்டால் அதுதான், ஃபேக்ட் வந்து எப்பவுமே மாறாது, ட்ரூத் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். புரியுதா? ட்ரூத் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஃபேக்ட் வந்து மாறாது. இப்போ நம்ம வந்து பொதுவாக என்ன சொல்லுவோம், ஏப்ரலில் தான், ஏப்ரல் மே தான் சம்மர்னு நம்ம சொல்கிறோம். இதுதானே ட்ரூத்து. நான் சொல்கிறேன் ட்ரூத் அது இல்லைங்க, ஏப்ரல் மே தான் வின்டர். ஒத்துப்பீங்களா? என்ன சார் இப்படி உளறீங்க? தீபாவளி கிறிஸ்மஸ்ஸு வின்டரில் தானே வரும், அதுதானே ட்ரூத்து. இல்லைங்க, அது வந்து சம்மரில் தான் வரும்னு நான் சொல்கிறேன். ஒத்துப்பீங்களா? ரெண்டுமே ட்ரூத்து தான். ஏன்னா முதல்ல சொன்னது வந்து, அதாவது சம்மர் வந்து ஏப்ரல் மேல தான் சம்மர்ன்றதும், இல்லை தீபாவளி கிறிஸ்மஸ் வந்து வின்டர்ல தான் வரும்னு சொல்றது நார்த்தன் ஹெமிஸ்பியர், பூமியோட வடக்கு பாதியில ட்ரூ. அதே போலவே தீபாவளி கிறிஸ்மஸ் சம்மர்ல தான் வரும்ன்றதும், ஏப்ரல் மேன்றது வின்டர்ன்றது சதர்ன் ஹெமிஸ்பியர்ல ட்ரூ. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே தான் வின்டர் வரும். இப்போ ட்ரூத்தே மாறி போச்சே, மாறுதா இல்லையா? ஆனால் ஃபேக்ட் மாறாது. ஃபேக்ட்னா இதுதான் நார்த் போல், இதுதான் சவுத் போல் அப்படின்றதெல்லாம் ஃபேக்ட். அந்த ஃபேக்ட்லாம் மாறவே மாறாது. இதை வந்து தெளிவாக சொல்லியிருப்பார். இந்த ட்ரூத்துக்கும் ஃபேக்ட்டுக்கும் உள்ள ரெண்டு வித்தியாசமான, அதுக்கு உண்டான மொழிபெயர்ப்பான வார்த்தை எனக்கு தெரியல. ஒருவேளை வள்ளுவர் சொன்ன மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னாரே, மெய்ப்பொருள் வேணா வச்சுக்கலாமா? அப்படிதான் நினைக்கிறேன். அதுக்கு ஃபேக்ட்னா மெய்ப்பொருள்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். தரவுகளோடு கூடிய ஒரு உண்மையை தான் ஃபேக்ட்னு சொல்றது. ஸோ இந்த விஷயம் தான் இந்த படத்துல ஃபர்ஸ்டே ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி கதை வந்து ஒவ்வொரு ஏரியாவாக ட்ராவல் ஆகும். இவர் இங்கேருந்து ஒரு குரூப் வந்து நேபாளில் வந்து ஒரு மெடல் மாதிரி ஒன்று திருடிட்டு போக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் பார்க்க போயிருப்பார். அங்கே போனால் அவர் வந்து அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லும், அந்த மெடல் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த மெடலை தூக்கம் வந்தவன்ட்ட இருந்து இவங்க பிடிச்சி அடிச்சு பிடிச்சி எப்படியோ பிடுங்கிடுவாங்க. பிடுங்கி இதை எடுத்துக்கிட்டு திருப்பி எகிப்துக்கு வந்துடுவாங்க. எகிப்தில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மோசஸ்க்கு கொடுத்த அந்த பேழை அங்கே தான் இருக்கு. அந்த அதாவது அந்த பேழை வந்து பைபிள் கதைப்படி என்னன்னா, எகிப்துல இருந்து மோசஸ் வந்து இவங்களெல்லாம் யூதர்ல பூரா கூட்டிட்டு வரும்போது ஒரு பேழை ஒன்று கொடுத்தாரு, ஒரு பாக்ஸு, ஆர்க் ஆஃப் கோவனன்ட் அப்படிம்பாங்க, ஒப்பந்தத்தின் பேழை அப்படின்னு பேர். கர்த்தருக்கும் யூத மக்களுக்கும் ஆன ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? நீங்கள் எனக்கு ஒழுங்காக பூஜை பண்ணணும், நான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம், அவ்வளோதான். அந்த பேழையில வந்து இப்போ மிகப்பெரிய சக்தியெலாம் இருக்கு. அவங்க வந்து அதை கடந்து வந்துக்கிட்டு இருக்க காலகட்டம் பூராமே அந்த பேழையில வந்து உணவு தயாரிக்கக்கூடிய ஒரு மிஷின் மாதிரி என்னவோ ஒன்று இருந்திருக்கு. மண்ணான்னு ஒரு ஃபுட்டு. நைட்டு படுத்துட்டு காலைல எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா எல்லா இடமும் ஃபுட்டாக கிடக்குமா, எல்லாமே இந்த பேழையிலேருந்து தான் வந்தது அப்படின்லாம் சில தியரிலாம் சொல்லுவாங்க. அந்த பேழை எங்கே இருக்குன்னு தேடி போகிறது தான் இந்த கதையோட மெயின் கான்செப்டாக இருக்கும். அப்போ இதையே பேழையை தேடி இன்னொரு குரூப் வரும். யாரு? ஹிட்லரோட நாசி குரூப் ஒன்று வரும். அந்த அங்கேயும் ஒரு வரலாற்று பேராசிரியர் இருப்பார். அவர் தான் அவங்களுக்கு வழிகாட்டுவார். இவர் தனியாக போய் அதை தேடி பிடிப்பார். அந்த மெடல் ஒன்று எடுத்துகிட்டு வந்தார். அதை ஒரு குச்சியில் சொருவி ஒரு இடத்துல நட்டு வச்சா சூரியனோட ஒளிப்பட்டு அது அப்படியே போய் எந்த இடத்துல இருக்குன்னு அந்த இடத்த காட்டும். அதுக்கப்புறம் இவங்க ராத்திரி போய் அந்த இடத்த போய் நோண்டுவாங்க. நோண்டி நோண்டி பேழையை எடுக்க போகிற நேரத்தில் அந்த நாசி குரூப் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த பேழையை. இவங்களை கட்டி போட்டு ஒரு டஞ்சரில் தூக்கி போட்டு பாம்பு கும்பெல்லாம் கிடக்கும், அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வந்தாங்க அப்படின்னு இன்னொரு தனியாக ஒரு கதை போகும். இதெல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு அந்த பேழையை திறக்கிறதுக்காக பிளான் பண்ணுவாங்க. அப்போ அந்த நாசி குரூப்பில் இருக்கிற அந்த வரலாற்று ஆய்வாளர் இருப்பார். அவரே வந்து யூதராம். அவர் வந்து அந்த யூத ரபாய் மாதிரிலாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த அவங்க பழைய ஹீப்ரு பைபிளில் வந்து எப்படி சொல்லியிருக்கு இதை திறக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேங்க. பயங்கரமாக இருக்கும். ஆக்ஷன் தான் ஆக்ஷன், பயங்கர ஆக்ஷன் பண்ணுவாது. குதிரை ரேஸு, அது இதில் பைக்கில் சேசிங்கு, ஃப்ளைட்டு சேசிங்கு, அப்புறம் டேங்கியில் சேசிங்கு, அப்புறம் இன்னும் படம் ஃபுல்லாக ஆக்ஷன் பேக்கடாக தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி கதையை சொல்கிறேன். ஏன்னா ஆக்ஷன் பிளாக்கை வந்து நான் நடிச்சா காட்ட முடியாதுல்ல. ஸோ இந்த ப்ரொஃபஸரையும் அவர் லவ்வரையும் வேற கடத்திட்டு போயிடுவாங்க. கொண்டு போய் கட்டி வச்சுட்டு அதை திறக்க போவாங்க. இவர் வந்து சொல்லுவார், திறக்கும்போது கண்ணை மட்டும் திறந்துடாத, நல்ல கண்ணை இறுக்கி மூடிக்கோ அப்படின்னு. ஏன்னா ஏன்னெலாம் தெரியாது, நான் சொல்கிறது செய்ய அப்படின்னு பேர். சொன்ன உடனே அதே மாதிரி திறப்பாங்க. திறந்தா உள்ளே இருந்து ஏகப்பட்ட பேய், பூதம், பிசாசு எல்லாமே வரும். எல்லாம் வந்து இருக்கிற எல்லாரையும் அப்படியே உருக்கி அழிச்சிடும். அழிச்சிட்டு மறுபடியும் எல்லாம் பெட்டிக்குள்ளே போய் பெட்டியும் தானாகவே மூடிக்கும். அதுக்கப்புறம் இவர் பொட்டியை ரகசியமாக எடுத்து கொண்டு போய் அமெரிக்கன் கவர்மெண்ட்டில் கொடுத்துருவார், வச்சிருவாங்க. இதில் வந்து ஷெல்டனோட லவர் வந்து இதில் இந்தியானா ஜோன்ஸே தேவையில்லைன்னு சொன்னதுங்களே அப்படின்றீங்களா? அதுதான் என்னென்னா, இந்தியானா ஜோன்ஸ் இருந்ததுனால தான் அந்த பொண்ணுகிட்டே இருந்து அந்த மெடலை அவங்களால பிடுங்க முடியல. இந்தியானா ஜோன்ஸ் இல்லைன்னா அந்த மெடலை அவங்க பிடுங்கியிருப்பாங்க. அதனால அந்த இடத்துல இந்தியானா ஜோன்ஸ் தேவையில்லை. இந்தியானா ஜோன்ஸ் தான் வழியை கண்டுபிடிச்சாரு.
வழியை கண்டுபிடிச்சி அவர் போய் ராத்திரி போய் உள்ளே போய் இறங்கி அந்த பேழையை வெளியே எடுக்க ட்ரை பண்ணாரு. இப்போ இவர் உள்ள வரவே இல்லைன்னா அந்த மெடல் அவங்களுக்கே கிடைச்சிருக்கும், அவங்களே அதை வச்சு வழியை கண்டுபிடிச்சிருப்பாங்க, அவங்களே போய் பேழையை எடுத்திருப்பாங்க. சரி, அப்போ கிளைமாக்ஸ்ல இந்தியானா ஜோன்ஸ் அங்கே சும்மா கட்டி தானே போட்டிருப்பாங்க. இந்தியானா ஜோன்ஸே இல்லைன்னா கூட அந்த வில்லன் பூரா அவனே பொட்டியை திறந்து எல்லாரும் செத்துருப்பான், பெட்டி தானா திரும்ப மூடி இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த கேரக்டரே அந்த படத்துக்கு தேவையில்லைன்னு ஷெல்டனோட லவ்வர் சொல்ற மாதிரி அப்படி ஒரு படம் தான். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு விறுவிறுப்பு, அப்படி ஒரு சேசிங் சீனு. அதை வந்து ரொம்ப பழைய படங்க அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் படம். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரொம்ப பழைய படம், நான் பார்த்தே ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த படத்தை இன்னைக்கு பார்த்தா கூட படம் ஃப்ரெஷ்ஷாக ரசிக்க முடியும். அதுதான் அந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ ஏற்கனவே இந்த படத்தை நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நீங்களும் நீங்கள் ரசித்த காட்சிகளை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை இன்னும் பார்க்காத யாராவது 2K kids மாதிரி இருந்தீங்கன்னா பாருங்க, பார்த்து ரசிங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான படம். உங்கள் கருத்துக்களுக்காக அவரோடு காத்திருக்கிறேன். இந்த இந்தியானா ஜோன்ஸ் இதுவரை 4 படம் வந்திருக்கு, அதை ஃபுல்லாகவே பார்த்துருவோம். அதை தொடர்ந்து மிஷன் இம்பாசிபிளாக ஒரே இதில் முடிச்சிருவோம். அது ஒன்று ஒன்றுக்கா தனித்தனியாக போக வேண்டியதில்லை, எல்லாமே ஒரே கதை தான். சாரி, ஒரே மாதிரியான கதை தான். ஓகேவா? ஸோ அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.